மாறுபாட்டு கெழு, மாறுபாட்டு கெழு இல்லையா? ஆமாவா இல்லையா? மாறுபாட்டு கெழு ஈக்குவல் டு திட்ட விலக்கம். என்னடா கண்ணு?
திட்ட விளக்கம்.
திட்ட விலக்கம் பை சராசரி பெருக்கல் நூறு இன்டு ஹண்ட்ரட். திட்ட விலக்கம் வகுத்தல் சராசரி பெருக்கல் நூறு. இதுக்கு நல்லா கவனிக்கணும். மாறுபாட்டு கெழு ஈக்குவல் டு திட்ட விலக்கம் பை சராசரி இன்டு நூறு. இதுல சிலர் என்ன பண்ணிடுறீங்க அப்படின்னா, இந்த சராசரியை மேல எழுதிடுறீங்க, திட்ட விலக்கத்தை கீழே எழுதுறீங்க. மாறுபாட்டு கெழு ஈக்குவல் டு என்னது ஃபார்முலா? சராசரி. இப்ப இத தப்பு பண்ணாம எழுதணும் கண்ணு எக்ஸாம் ஹால்ல. இது என்ன பண்ணணும்? நீ தப்பு பண்ணாம எழுதணும். மாறுபாட்டு கெழு ஈக்குவல் டு, புரியுதா, திட்ட விலக்கம் பை சராசரி. ரைட்டா? இங்க என்ன புரியுதா? மாறுபாட்டு கெழு, மாறுபாட்டு கெழு. இங்க என்னது? திட்ட விலக்கம். புரியுதா? அப்ப பாட்டு திட்ட டாட்டான்னு வருதா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோ. சும்மா ஒரு ரிமெம்பரன்ஸ்க்காக தான் இது, வேற ஒண்ணும் கிடையாது. புரியுதா? மாறுபாட்டு கெழு ஈக்குவல் டு திட்ட விலக்கம் பை சராசரி பெருக்கல் நூறு. சூத்திரம் நல்ல மனப்பாடம் ஆயிடுச்சா உனக்கு? எப்ப கேட்டாலும் சொல்லுவியா? இப்ப இதுல நான் இப்படி ஒரு சூத்திரம் கொடுத்தாலே, ஒரு ஃபார்முலா கொடுத்தாலே அதுல இருந்து என்ன பண்ணலாம்? இன்னும் ஃபார்முலாவை நீ டிரைவ் பண்ணலாம்னு சொல்லலாம். வேற எந்த ரெண்டு ஃபார்முலாவும் உன்னால இதுல டிரைவ் பண்ண முடியும் சொல்லுமா?
திட்ட விளக்கம்.
Very good. இதுல இருந்து எதடா கண்ணு கொண்டு வர? திட்ட விளக்கம் ஃபர்ஸ்ட். இதுல இருந்து என்ன கொண்டு வந்துக்கலாம்? திட்ட விளக்கம்னு ஒரு புதுசா ஒரு ஃபார்முலாவை நீ உருவாக்க போற. அதே மாதிரியே இன்னொன்னு என்னடா கண்ணு உருவாக்கலாம் நீ? சராசரி. இது இந்த ஃபார்முலா முதல்ல எழுதிக்கிறேன். ரைட்டா? மாறுபாட்டு கெழு. ஏம்மா இங்க பாருமா, எழுதுமா. மாறுபாட்டு கெழு ஈக்குவல் டு என்னது? திட்ட விலக்கம் பை சராசரி பெருக்கல் நூறு. இப்ப இதுல இருந்து என்ன சொல்லியிருக்காவ? திட்ட விலக்கம்னு இன்னொரு ஃபார்முலாவை கொண்டு வரலாம்னு சொல்லிட்டான். இதே ஃபார்முலால இருந்து வேற என்னடா கண்ணு கொண்டு வரலாம் சொல்லுமா? வெரி குட் ராகண்ணு. என்ன ஃபார்முலா கொண்டு வர போற அடுத்தது?
அப்படின்னு. ரைட்டா புரியுதா? ரெண்டு ஃபார்முலா நீ உருவாக்க போற கொடுத்துருக்கக்கூடிய ஒரு ஃபார்முலால இருந்து. இப்ப நல்லா கவனிடாகன்னு சராசரியை ரொம்ப சீக்கிரமா கண்டுபிடிச்சிடலாம் நீ இந்த ஃபார்முலால இருந்து. இப்ப இது இடது கை பக்கம் இல்லையா? இது என்னது? இடது கை பக்கம். இது என்னது? வலது கை பக்கம். இடக்கை பக்கம், வலது வலக்கை பக்கம். Left hand side, right hand side. இப்ப இந்த ரைட் ஹேண்ட் சைடுல இருக்கக்கூடிய இந்த சராசரி எதுல இருக்கு? என்ன இதுல இருக்குது? வகுத்தல் சராசரி.
வகுத்தல்.
புரியுதா? இப்ப வகுத்தல்ல இருக்க சராசரி இந்த பக்கம் வரும்போது என்னவாடா கண்ணு மாறும்?
பெருக்கல்.
ரைட்டா? பெருக்கலுக்கு வரும். அப்படின்னா நேரா கீழே இருக்கக்கூடியது மேல வருது. அப்ப இது என்னது?
சராசரி.
சராசரி. ஏன்னா அதான் கண்டுபிடிக்கணும். நம்ம என்ன கண்டுபிடிக்கிறோம் இப்ப?
சராசரி.
சராசரி தான் கண்டுபிடிக்கிறோம். அப்ப இந்த மாறுபாட்டு கெழு இங்க இருக்கணுமா?
இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது. அது எங்க போகணும்? நீ எந்த கை பக்கம் பக்கம் போகணும்?
வலது கை பக்கம்.
Very good. அதனால நீ என்ன பண்ணணும்? முத இங்க என்ன இருக்குது?
திட்ட விலக்கம்
விளக்கம் பை இங்க இருக்கிற மாறுபாட்டு கெழு எங்க போகுது?
பை வகுத்தல்.
வகுத்தலுக்கு போகுது. ரைட்டா? மாறுபாட்டு கெழு பெருக்கல் நூறு. அப்ப இந்த ஃபார்முலா ஒரு ஃபார்முலா தெரிஞ்சிட்டா இதுல இருந்தே நீ சராசரி ஃபார்முலாவை ஈஸியா கண்டுபிடிச்சிருவியா? கண்டுபிடிக்க முடியுமா முடியாதா? தாராளமா முடியும். அப்ப சராசரி ஈக்குவல் டு என்னது? திட்ட விலக்கம் பை மாறுபாட்டு கெழு. புரியுதா? கெழு இன்டு நூறு. அடுத்தது கவனி, இதுல திட்ட விலக்கம் கண்டுபிடிக்க போறோம். என்னடா கண்ணு? திட்ட விலக்கம் கண்டுபிடிக்க போறோம்.
திட்ட விலக்கம்.
நல்லா கவனி. ஈக்குவல் டு, அதனால இந்த திட்ட விலக்கம் அப்படியே இங்க இருக்கு. இருக்கா இல்லையா? இங்க என்னடா கண்ணு இருக்குது? மாறுபாட்டு கெழு.
மாறுபாட்டுக்கெழு.
மாறுபாட்டு கெழு. இந்த வகுத்தல்ல இருக்கக்கூடிய இந்த சராசரி பை சராசரின்னு இருக்கா? வகுத்தல் சரா. அப்ப இது இந்த பக்கம் இடது கை பக்கம் வரும்போது என்னவா மாறும்?
பெருக்கல் சராசரி.
பெருக்கல் சராசரி. அடுத்தது இங்க ஒண்ணு இருக்கா? பெருக்கல் நூறு இல்லையா? அப்ப இங்க வரும்போது என்னவா மாறும்?
வகுத்தல் நூறு.
வெரி குட் ராகண்ணு. என்னடா கண்ணு?
வகுத்தல் நூறு.
அப்ப மூணு சூத்திரம் வந்துருதா? ஒண்ணு, ரெண்டு, மூணு. சரியாடா கண்ணு? புரியுதா புரியலையா? மாறுபாட்டு கெழு ஈக்குவல் டு கவனிக்கணும், திட்ட விலக்கம் பை சராசரி இன்ட்டு நூறு. இப்ப இதுலயே அடுத்த ரெண்டு ஃபார்முலாவை நீ சொல்லணும். என்ன சொல்ல போற அப்படின்னா, சராசரி ஈக்குவல் டு திட்ட விலக்கம் பை மாறுபாட்டு கெழு இன்ட்டு நூறு. அடுத்தது இன்னொரு ஃபார்முலா, திட்ட விலக்கம் ஈக்குவல் டு மாறுபாட்டு கெழு பை சராசரி பெருக்கல் சராசரி பை நூறு. கரெக்டா கண்ணு? மாறுபாட்டு கெழு பெருக்கல் சராசரி பை நூறு.
பெருக்கல் சராசரி பை நூறு.
ரைட்டா ரைட்டியா? இப்போ மூணு ஃபார்முலா உனக்கு ஈஸியா கிடைச்சிருதா? இதையே நீ என்ன பண்ணலாம், இங்கிலீஷ் லெட்டர்ஸ்ல கொஞ்சம் எழுதுனீங்கன்னா இன்னும் ஈஸியா இருக்கும். மாறுபாட்டு கெழுக்கு என்னன்னா சிவி.
C V.
புரியுதாடா கண்ணு? என்னது?
C V.
Coefficient of variation. C V equal to திட்ட விலக்கம் என்னது? Sigma by X bar into hundred. இப்படியே எழுதலாம் நீ. C V equal to sigma by X bar into hundred.
Sigma by X bar into நூறு.
புரியுதாடா கண்ணு? அதனால இப்படியே எழுதிக்கலாம். நீ இப்படி எழுத முடியல மிஸ், இது ஈஸியா இருக்கும் அப்படின்னு நினைச்சின்னா நீ என்ன பண்ணிக்கோ, இப்படி கூட எழுதிக்கோ. இப்போ இதுல இருந்து நீ ஈஸியா டெரைவ் பண்ணிடலாமா? இதை எப்படி மிஸ் ஞாபகம் வச்சுக்கிறது? ஒன்றும் இல்லை. எப்படிடா கண்ணு இது ஞாபகம் வச்சுக்கலாம்? ஏதாவது உனக்கு ஐடியா இருந்தா சொல்லு. ஓ, ரோடு போட்டு கோடு போடலாமா? நாங்களே என்ன பண்ணுவோம், கோடு போட்டா ரோடு போடுன்னு சொல்லுவோம். இவ எப்படி சொல்றா பாரு, ரோடு போட்டு, ஏன்னா அது பெருசா இருக்குதுல வகுத்தல்ன்றது, அதனால ரோடு போட்டு என்னவா கோடு. ஏன்னா திட்ட விலக்கம் பை சராசரி. அப்ப sigma by X bar. X bar வந்து கீழே தான் எழுதணும். அப்ப என்ன அவன் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு சொல்றா பாரு விளையாட்டா. வெரி குட் ராகனு, நல்ல புள்ள. ம் ஒரு ஒரு ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக தான், புரிஞ்சுதா? இப்ப இதுல இருந்தே நீ என்ன பண்ணலாம், ஃபார்முலா அதே மாதிரியே கொண்டு வரலாம். கொண்டு வரலாமா, கொண்டு வர முடியாதா? என்ன கொண்டு வரலாம்? X bar equal to sigma by into என்னது?
X bar equal to sigma by C V into hundred.
இல்ல இன்னொன்னு கொண்டு வரலாமா? என்னது? Sigma equal to
Sigma equal to C V into X bar
into என்னடா கண்ணு? X பார் என்னது?
divided by hundred.
by Hundred. புரிஞ்சுதா புரியலையாடா கண்ணு? அதனால நீ இப்படி எழுதி செய்யறதுனால செய்யலாம், நீ எப்படி எழுதி செய்யறதுனாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் செய்ய. புரியுதாடா கண்ணு? இப்ப இந்த மூணு ஃபார்முலா எளிமையா இருக்குதாடா? அப்போ ஒரு ஃபார்முலா தெரிஞ்சிட்டாலே உனக்கு மூணு ஃபார்முலா தெரிஞ்ச மாதிரி. கரெக்டா கரெக்டா இல்லையா? வெரி குட் கண்ணு.